Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம பஸ்ஸில் வந்து நம்ம சூஸ் பண்ணி வரல. நம்ம வந்து அகல் ட்ராவல்ஸ் மூலிமா தான் நம்ம கும்பகோணத்தை அனைத்து இடத்தையுமே நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க எனக்கு. நான் சொந்த காசு போட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் தேவை அப்படின்னா அவங்களுடைய நம்பரை நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். வேணுன்றவங்களுக்கு கால் பண்ணி கும்பகோணத்தை நீங்களும் சுற்றி பாருங்கள். சரி, இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னா கும்பகோணத்தில் சாக்கோட்டைன்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அமிர்த கலசநாதர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது ஒரு சிவபெருமானுடைய கோவில். இந்த கோவில் இப்போ நம்ம உள்ளே போயிட்டு சிவபெருமான தரிசனம் முடிச்சுட்டு வந்து இக்கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இக்கோவிலுடைய சிறப்புகளும் என்னன்னு நான் சொல்கிறேன், வாங்க. சிவபெருமானுடைய மிக முக்கியமான ஒரு கோவில் நம்ம வந்திருந்தோம். இக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தனிப்பட்ட ஒரு கோவில் கிடையாது. மூன்று கோவிலும் இது ஒரு கோவில் மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி கும்பகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கும்பரேஸ்வரரை பார்த்தோம். அந்த கோவிலுக்கும் இக்கோவிலுக்குமே சம்பந்தம் உண்டு. இங்கே வந்து சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா அமிர்த கலசநாதராக இங்கே நமக்கு காட்சியளிக்கிறார். அதாவது அங்கே கும்பேஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமிர்தம் கடைந்து வந்த அந்த சிறப்புகள் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். இன்னும் அந்த வீடியோவில் பார்க்குறேன் அப்படின்னா அந்த வீடியோவுடைய லிங்க்கை நான் மேலே ப்ளேலிஸ்ட்டை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா இது என்னன்றது உங்களுக்கு புரியும். சரி, இப்போ இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறும் இந்த கோவிலுடைய சிறப்புகளும் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
அருள்மிகு அமிர்தகலசநாதர் திருக்கோவில், திருக்கலயநல்லூர், சாக்கோட்டை, கும்பகோணத்தில் அமைந்துள்ளது. ஒரு சமயம் உலகம் முழுவதும் பிரளயம் சூழ்ந்து அழியப் போகிறது என்பதை உணர்ந்த பிரம்மதேவன், அச்சமயம் சிவபெருமானிடம் வந்த பிரம்மதேவர், இவ்வுலகம் முழுவதும் அழியப் போகிறது, மீண்டும் எனக்கு படைக்கும் தொழிலை தர வேண்டும் என்று கூறி சிவபெருமானிடம் முறையிட்டார். வருகின்ற பிரளயத்தின் நிலையை உணர்ந்த சிவபெருமான் உலகில் உள்ள புண்ணிய ஸ்தலத்தில் இருந்து மண் எடுத்து வந்து அதில் தேவ மிருதத்தை விட்டு கலந்து ஓர் கலசம் செய்து அதில் அமிர்தத்தால் நிரப்பி வேத ஆகம புராண இதிகாசங்கள் மற்றும் அனைத்து ஜீவராசிகளது ஜீவ விந்துக்களையும் ஒன்று சேர்த்து கலசத்தில் போக செய்து அதன் மீது மாவிலை தர்பை வைத்து குடத்தின் வாயிலில் தேங்காயை வைத்து மூடி பூமாலை பூணலை சாத்தி மேருமலையில் கொண்டு வைக்குமாறு சிவபெருமான் பிரம்மதேவரிடம் கூறினார். அதன்படியே பிரம்மதேவரும் பூஜை செய்து வைத்தார். பிரளய காலம் வந்தது. அமிர்த கலசம் மேருமலையில் இருந்து தென் திசை பகுதி நோக்கி அடித்து செல்லப்பட்டு வந்தது. பின்பு ஓரிடத்தில் அவை நின்றது. அந்த சமயம் சிவபெருமான் கிரதமூர்த்தி எனும் வேடன் அவதாரம் எடுத்து வந்து தன்னுடைய அம்பினால் அமிர்த கலசத்தை உடைத்தார். கலசம் மூன்று பாகமாக உடைந்தது. கலசத்தின் வாயில் பகுதி குடவாசல் அருள்மிகு கோணேஸ்வரர் திருத்தலமாகும். கலசத்தின் அடிப்பகுதி இறைவனால் லிங்கமாக பிடிக்கப்பெற்று பூஜை செய்து ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் திருக்குடமுக்கு திருத்தலமாகவும், அமிர்த கலசத்தின் நடுபாகம் விழுந்த லிங்கமாகி இடம் இத்திரு கலயநல்லூர் அருள்மிகு அமிர்த கலசநாதர் திருத்தலமாக விளங்குகிறது. கலசத்தின் மாவிலை தர்பையானது திருக்கோவிலில் தல விருட்சமாகி வன்னி மரமாக மாறியதாக கூறப்படுகின்றது. இத்திருத்தலத்தில் இறைவனை பிரம்மதேவர் பூஜை செய்து பெற்றார். மேலும் இறைவி உமையம்மை அமிர்தவல்லி அம்பாள் இறைவனை வேண்டி கடும் தவம் மேற்கொண்டு தவத்தின் பலனாக இறைவனை அம்பாள் திருமணம் புரிந்து கொண்டதாக வரலாறு கூறுகின்றது. மேலும் சுந்தரமூர்த்தி நாயனாரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது.
ஒரு அற்புதமான ஒரு கோவில், மிக முக்கியமான ஒரு சிவஸ்தலம். எல்லோரும் வந்து இங்கே வழிபடணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்தல வரலாறையும் இந்த கோவிலுடைய சிறப்புகளும் நான் சொல்லியிருப்பேன். இந்த கோவிலுடைய நடை திறப்பு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. பார்த்தா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். நம்ம கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம அடுத்த vlogல பார்க்கலாம். See you. Bye bye.